வணக்கம். இது TNPSC Group four பொதுத் தமிழ் திருப்புதல்ல உவமையால் குறிக்கப்படும் பொருள் தான் பார்க்க போகிறோம். நம்ம உவமைகளையும் அது விளக்கும் பொருட்களையும் வரிசையாக பார்க்க போகிறோம். நீரின்றி அமையாது உலகெனின் ஒழுக்கம் இராது ஒழுங்கு. உடுக்கை இழந்தவன் கைபோல் நட்பு உதவுதல். கடல் மடை திறந்தாற்போல் விரைவு வேகம். சாயம் போன சேலை போல் பயனின்மை. மேகம் கண்ட மயில் போல் மகிழ்ச்சி. அடியற்ற மரம் போல் துன்பம் விழுதல் சோகம் பலவீனம். நாண் அறுந்த வில் போல் பயனின்மை. அனலில் இட்ட மெழுகு போல் வருத்தம் துன்பம். நட்புக்கு கரும்பை உவமையாக சொன்ன இலக்கியம் நாலடியார். செல்வர்க்கே செல்வம் தகைத்து அடக்கம். விருத்தமெனும் ஒண்பாவில் உயர்ந்தவர் கம்பர். இழவு காத்த கிளி போல் ஏமாற்றம் நினைத்தது கைகூடாமை. உமிக்குச்சி கைவறுத்தல் போல் பயனற்ற செயல். கடன்பட்டான் நெஞ்சம் போல் மனவருத்தம் கலக்கம். மடவார் மனம் போல் மறைந்தனர். இடி ஓசை கேட்ட நாகம் போல் அச்சம் மருட்சி துன்பம். அரைக்கிணறு தாண்டியவன் போல் ஆபத்து பாதி வேலை முடித்தல். கடலில் கரைந்த பெருங்காயம் போல் பயனற்றது பயனின்மை. கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடிபுகுந்தது போல் அத்துமீறல். குட்டி போட்ட பூனை போல் பதட்டம் அழிவு துன்பம். இயற்கை தவம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. இயற்கை தவம் என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. வரையா மரபின் மாரி போல் கொடுக்கும் தன்மை. வளர்த்த கடா மார்பில் பாய்வது போல் நன்றியின்மை. தோன்றின் புகழோடு தோன்றுக தோன்றாமை நன்று. தொட்டனைத் தூறும் மலர்க்கேணி அறிவு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெளிவு. இணருழந்தும் நாறா மலரனையார். இணருழந்தும் நாறா மலரனையார் விரித்துரைக்க இயலாதவர். சுதந்திர பறவை போல் மகிழ்ச்சி ஆனந்தம். பாறாங்கல் மீது விழும் மழை நீர் போல் சிதறிப்போதல். அனலில் விழுந்த புழு போல் தவிப்பு. ஊமை கண்ட கனவு போல் கூற இயலாமை தவிப்பு. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது சான்றாண்மை. தாயை கண்ட சேயை போல மகிழ்ச்சி. எரிகின்ற நெய்யில் எண்ணெய் ஊற்றினாற்போல் வேதனையை தூண்டுதல்.
எலியும் பூனையும் போல் பகை விரோதம். பூவோடு சேர்ந்த நார் போல உயர்வு. இஞ்சி தின்ற குரங்கு போல் துன்பம் வேதனை. பகல் வெல்லும் கூகையை காக்கை போல் பகல் வெல்லும் கூகையை காக்கை போல் எளிதில் வெல்லுதல். காட்டாற்று ஊர் போல் அழிவு நாசம். உயிரும் உடம்பும் போல் ஒற்றுமை நெருக்கம் நட்பு. குன்று முட்டிய குருவி போல் வேதனை துன்பம். திருத்தொண்டர் புராணம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் பெரிய புராணம். கல்லுப் பிள்ளையார் போல் உறுதி திடம். சிறு துளி பெருவெள்ளம் சேமிப்பு. மண்ணுக்குள் மறைந்திருக்கும் நீரைப் போல மாந்தருள் ஒளிந்திருக்கும் திறன். நத்தைக்குள் முத்து போல மேன்மை. இலைமறை காய் போல் மறைபொருள். அழகுக்கு அழகு செய்வது போல் மேன்மை. ஒரு நாள் கூத்திற்கு மீசை சிரைத்தாற்போல் வெகுளித்தனம் அறியாமை. ஊமை கண்ட கனவு போல் தவிப்பு கூற இயலாமை. கண்ணைக் கட்டி காட்டில் விட்டது போல் துன்பம் வேதனை. கிணறு வெட்ட பூதம் பிறந்தது போல் அதிர்ச்சி எதிர்பாரா விளைவு. ஊசியும் நூலும் போல் நெருக்கம் உறவு. கயிறற்ற பட்டம் போல் தவித்தல் வேதனை. சிறகு இழந்த பறவை போல கொடுமை. உடுக்கை இழந்தவன் கை போல நட்புக்கு உதவுபவன். சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல மிக்க மகிழ்ச்சி. உமையும் சிவனும் போல் நெருக்கம் நட்பு. அவளை நினைத்து உரலை இடித்தாற்போல் அவளை நினைத்து உரலை இடித்தாற்போல் கவனம். கண்ணைக் காக்கும் இமை போல பாதுகாப்பு. கிணற்றுத் தவளை போல் அறியாமை அறிவின்மை. வள்ளலார் என்று போற்றப்படுபவர் இராமலிங்க அடிகளார். மருந்தாகி தப்பா மரம் தீர்த்து வைத்தல். மழை காணா பயிர் போல வறட்சி மழை காணா பயிர் போல வறட்சி. சேற்றில் மலர்ந்த செந்தாமரை குடிப்பிறப்பின் சிறப்பு. விழலுக்கு இறைத்த நீர் போல் பயனற்றது. இடி விழுந்த மரம் போல் வேதனை. வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவது போல் அறிவற்ற தன்மை. அத்தி பூத்தாற்போல் அரிய செல்வம். மழை முகம் காணா பயிர் போல வாட்டம். அலை ஓய்ந்த கடல் போல் அமைதி அடக்கம். ஏழை பெற்ற செல்வம் போல் மகிழ்ச்சி. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமை, சகிப்புத்தன்மை. உங்களுக்கான பயனுள்ள தகவல்கள் அடுத்தடுத்து வந்துட்டுருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.